வணக்கம். ஜூலை ஆறு இரண்டாயிரத்தி பதினாறு Natrinai யின் பொது அறிவு குவியலுக்காக கந்தர்வக்கோட்டை கருப்பையா. நேற்று கேட்கப்பட்ட கேள்விகளுக்கான விடைகள். ஒன்று, இந்தியாவில் மிக நீளமான உள்நாட்டு போக்குவரத்து அமைந்துள்ள இடம் அலகாபாத் ஆல்டியா. இரண்டு, ஏலக்கானா ரயில்வே பணிமனை அமைந்துள்ள இடம் கர்நாடகா. மூன்று, உலகின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி அமைந்துள்ள நீர்மின் சக்தி நிலையம் அமைந்துள்ள இடம் முப்பள்ளத்தாக்கு. நான்கு, அதிக அளவு சிறுநீர் வெளியே வெளியேறுவதை பால் யூரியா என அழைக்கின்றோம். ஐந்து, பல் துலக்கியை அதாவது டூத் பிரஷை கண்டறிந்தவர் வில்லியம் அட்டிஸ். இனி இன்றைய கேள்விகள். ஒன்று, வலுப்பு நோய்க்கான மருந்தினை கண்டறிந்தவர் யார்? இரண்டு, இரண்டாவது தமிழ்ச்சங்கம் அமைவிடம் எது? மூன்று, விண்வெளிக்கு சென்ற முதல் விலங்கு எது? நான்கு, எந்த கணவாய் கேரளாவையும் கோயம்புத்தூரையும் இணைக்கிறது? ஐந்து, இந்தியாவில் ஒட்டக சவாரி காணப்படும் இடம் எது? மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.